Hi, hello friends, welcome back to MMT fashion. So இன்றைக்கி நம்ம சூப்பரான காம்போ செட், அதாவது கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய காம்போ செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய ஹாட் செல்லிங் கலெக்ஷன்ஸ். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் தரக்கூடிய காம்போ செட் கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இதிலேயே வந்து குவாலிட்டி கம்மியாகவும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம கொடுக்குறது எல்லாமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது ஒரு பீஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு அனுப்பி விடுறேன். ஒரு பீஸ் வந்து வியூ பண்ணி விடுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இதில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாரம் வந்துடும். இந்த ஹாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ கோல்டு பாலிஷில் கொடுத்துருக்காங்க. Ruby with green colour stone work. Chain பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் ஷேப்பில் உங்களுக்கு சைடில் அரும்பில் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு பேக் செயினோடு வந்துடும். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பார்க்கவே. உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஃபினிஷிங் இது. ஹேங்கிங் ஃபுல்லாக ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நெக்லஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க கோல்டன் பாலில். Same white with ruby combination, same பேட்டர்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வித் பேக் சைட் பேக் செயினோட வந்துடும். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து குவாலிட்டி கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட குவாலிட்டி பெஸ்ட்டு குவாலிட்டிலாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 750 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபுல் வியூமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்க்வயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 750 plus shipping with back side back செயினோட வந்துடும். ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு காம்போ பார்க்கலாம். ஸோ அதில் நெக்ஸ்ட்டு காம்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரூபி ஸ்டோன் மட்டும் மிடில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஹேங்கிங் செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரளா பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு உருவமே கிடையாது. இதுவுமே வித் பேக் சைட் பேக் செயினோட வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இதுக்கு பேரப்பாக வந்து உங்களுக்கு நெக்லஸ்மே சூப்பரான இதில் கொடுத்துருக்காங்க. Ruby stone with hanging chain பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரளா டைப் செயின். பேக் சைட் பார்த்தீங்கன்னா பேக் செயினோட வந்திருக்கு. ஸோ நீங்கள் பேக் செயின்கெல்லாம் எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ண தேவையில்ல. ஸோ புக் பண்ணிக்கோங்க. இதுவும் சேம் காஸ்ட்டு தான் வரும், 750 ப்ளஸ் ஷிப்பிங்.
ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 750 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட்டு காம்போ பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் வரும். யூசேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் டைம் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 6 months to 1 year கண்டிப்பாக வரும். நீங்கள் யூசேஜ் பண்ணுறது பொறுத்து தான் நம்ம கேரண்டி தர முடியும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்து ஹேங்கிங்கில் இந்த மாதிரி கோல்டன் பால் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்னதாக உங்களுக்கு செயின் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மலாக போடுற செயினில் இருந்து உங்களுக்கு சைடில் வந்து அரும்பு மாடல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் பேக் சைட் பேக் செயின் வந்துடும். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சேம் அதே நெக்லஸ், ஓகேங்களா? Ruby with emerald stone work, same golden ball hanging chain பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் வந்துடும். And back side back chain வந்துடும் ஆஸ் யூஷுவல். ஓகேங்களா? ஸோ இதோட காஸ்ட்டு நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? 650 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. தென் லாஸ்ட் ஒன் பார்த்தோம்னா லாஸ்ட்டு காம்போ. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த காம்போ செட்டு. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா இப்போ நியூ ட்ரெண்டிங்காக வந்திருக்க ஒரு செட்டு இது. White with ruby stone work வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேங்கிங் ஃபுல்லாக ஸ்டோன் ஹேங்கிங். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட்டிங்கில் பட்டை chain with back side back chain. இங்கே பெண்டனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளவர் ஒர்க்கு தான் இதில் ஹைலைட்டு. ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃப்ளவரில் அந்த பெட்டல்ஸ் எவ்வளோ வந்து அழகாக இருக்குமோ அதே மாதிரி பெட்டல்ஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இந்த காம்போ செட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டல்ஸ் ஒர்க் தான் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு மேட்சிங்காக உங்களுக்கு necklace same white with ruby காம்பினேஷனில் உங்களுக்கு பெட்டல்ஸ் ஒர்க் கொடுத்து ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சேம் ஹேங்கிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. செயின் டைப் பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் செயின். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் பால் ஹேங்கிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து 790 plus shipping. ஏன்னா இதில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கூட வரும். ஓகேங்களா? 790 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் காம்போ பார்த்துலாம். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா வித் இயரிங்கோட 1 கிராம் ஃபார்மிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஸ்டாக் வருமா அப்படின்னு. இப்போ நம்ம ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட் ஒன் ஹாரம் பார்த்தலாம். இது வந்து 1 கிராம் ஃபார்மிங். நிறைய பேர் வந்து 1 கிராமா 1 கிராமா கோல்டு மிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது 1 கிராம் அப்படின்னா கோல்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பொடி stone, ruby with embroidery stone இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் ஷேப் செயினை நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பேக் சைட் பேக் செயினுமே வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி நான் காட்டினது எல்லாமே மைக்ரோ கோல்டு பாலிஷ். ஓகேங்களா? இது வந்து ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். ஃபினிஷிங், கட்டிங்ஸ் அண்ட் ஷைனிங் எல்லாமே உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நெக்லஸ் வந்துடும். And back side back chain வந்துடும். ஓகேங்களா? ஹேங்கிங் ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டில் எப்படி ஹேங்கிங் வருமோ அதே மாதிரி ஹேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வித் இயரிங்கோடு வரும். நம்ம பார்த்தது வந்து வித்தவுட் இயரிங்கில் நம்ம பார்த்தோம். இது வந்து வித் இயரிங். சேம் பெண்டன்ட்டில் எப்படி வருதோ அதே மாதிரி இயரிங்ஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1750 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு அழகாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தது வித்தவுட் இயரிங் மைக்ரோ கோல்டு பாலிஷில் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி போட்ட காம்போ கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 8524850516 அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயர் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. புக்கிங் வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.